அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
திருமூலர் சொல்கிறாரு சிவனை பற்றி. அவர் சிவன் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா, குழந்தையை விட தங்கமானவராம், சேயை விட நல்லவராம். சேய்னா குழந்தை, குழந்தையை விட அவ்வளோ தங்கமானவராம் சிவபெருமான். சொல்கிறாரு, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை.
ஐயா.
சிவக்கு சிவனுக்கு ஈக்குவலான கடவுளை உலகம் ஃபுல்லாக தேடினா கூட கிடையாதான்.
ஐயா. ஐயா.
அது ஏன் அப்படி சொன்னார்? ஆயிரம் கடவுள் இருக்குது, இது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கடவுள் தானே உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம சிந்திக்கணும்.
ஆ.
சிந்திச்சாதான் நமக்கு உண்மை தெரியும்.
ஐயா.
சிவன்றது இயற்கைன்னு அர்த்தம். சிவம்னா அது ஒரு பேரொழின்னு அர்த்தம். அதுக்கு ஈடாக வேறு எதுவும் மீதெல்லாம் நீ ஆயிரம் கடவுளை நீ உபயோகம் பண்ணி வச்சுக்கலாம், ஆனால் அதுக்கு ஈக்குவல் இல்லை.
ஐயா.
அதனால் சொல்கிறாரு, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாருமே இல்லை. அதுக்கு ஈடாக கூட யாரும் இல்லையா, அது மாதிரி இல்லை, அதுக்கு ஈடாக கூட இல்லையா யாரும், எந்த தெய்வமும் இல்லையா.
ம். ஆ. ம். ம்.
சொல்கிறாரு, புவனம் கடந்த அன்று பொன்னொழி மின்னும் தவச்சடை முடி தாமரையானே. உலகத்தை கடந்து நிற்கிறான் அவன். அப்படிப்பட்டவனை வழிபடுறதுக்கு அங்கே ஆள் இல்லையடான்றார். அதனால் அவர் வந்து சிவம் வந்து குழந்தைக்கும் மேலானவர், அவ்வளோ எளிகிய மனசு.
ம்.
அதே நேரத்தில் ரொம்ப கொடூரமானவர்.
ஆ, ம்.
மனசு இருக்குது, நான் அடிக்கடி கிளாஸில் சொல்லுவேன், மனசு வந்து ரொம்ப தங்கமானது, ஆனால் அதே மனசு வந்து கொடூரமானது.
ஐயா. ஐயா.
ஏன்னா இந்த பழப்போன மனங்குது அது ரொம்ப இலகி போகும், அதே நேரத்தில் கொடூரமாக ஒருத்தர் வெறுக்கும். ரெண்டும் ஒரே மனசு தான்.
ஒரே நிமிஷம்.
தெய்வமும் அப்படி தான். நீ அதை உருகி போகும்போது அது உன்னை உருகி வரும். நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னா கடவுள் உன்னை தேடி ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைப்பான் அப்படின்ட்டு. ஆனால் நீ கடவுளை தேடி ஒரு ஸ்டெப்பு கூட வைக்க மாட்டேன்ற, நீ ஆதாயத்தை தேடி தான் கடவுளை வழிபடுறே தவிர கடவுளை தேடி போகணுன்னு போலியே அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா?
ஐயா. ஆமாம்.
அந்த மாதிரியானது சிவம்ன்றது. அதை வந்து குழந்தையை விட ரொம்ப தங்கமானது. ஆனால் குழந்தையை விட தங்கமானது இல்லை, அதை விட தாயை விட தங்கமானது அது.
ம்.
உலகத்தை படைச்சது அது தானே. அப்போ தாயை விட உயர்ந்தது அது.
ஐயா.
அதனால் திருமூலர் அப்படி சொல்கிறார். சொல்லு.
ஐயா, அத்தனை இலகிய மனம் படைச்ச அந்த சிவம் தன்னுடைய பக்தனை காக்கிற சூழ்நிலையில அவங்க அவர் அவர் எடுத்துக்கிற கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற தெய்வங்கள்லாம் படுத்தாத பாட அளவுக்கு அதிகமாக படுத்துறாரு. நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் தன்னை உயிரை உயிரை துறக்கிற நிலையில வந்து தடுத்தாட்கொண்டிருக்காரு. அதே மாதிரி துறவிகள் ஞான யோக மா மார்க்க நிலையில போகிறவங்க தன்னை வருத்தி தன் ஆன்மாவை வருத்தி எல்லாத்தையும் வருத்தி கடைசியாக இதுக்கு மேலே துன்பமே இல்லைன்ற நிலைக்கு போகும்போது தான் அவங்கள ஆட்கொள்றாரு. இப்படியும் இருக்காரு, அப்படியும் இருக்காரு. அது எப்படியா
யாரையுமே வந்து நான் நான் சிவனை கும்பிட்றேங்க அப்படின்னு சொன்னோடனே சிவன் வந்து வாப்பா நீ என்ன கும்பிட்றியா வாப்பான்னு கூப்பிட்டதே கிடையாது.
ஐயா?
கூப்பிடவே மாட்டான்.
ஆ
ஏன்னா இந்த பாழா போன மனம் இருக்குது, இது வந்து ரொம்ப பொல்லாதது.
ஐயா
கடவுள் வந்து இவ்வளோ துன்பத்தையும் கொடுத்து ஒவ்வொரு சிவனடியாரையும் நீ எடுத்துப்பார்.
ஆ
யாராவது சுகமாக கடவுளை கும்பிட்ட உடனே போனாங்களான்னா ஒருத்தனும் போகல.
இல்லை, ஒன்றும் இல்லை
ஏன் போகல? நீ என்ன பண்ணுவ, உன் மனமாகப்பட்டது இன்றைக்கி சிவன் தான் பெருசுன்னுவ, நாளைக்கு வந்து கிருஷ்ணன் தான் பெருசுன்னுவ, நாளைக்கு முருகன் தான் பெருசு, இப்படி மாறும்.
ஐயா.
இந்த மனநிலை மாறாத நிலை, எந்த நிலையிலையும் நீ மாறாமல் போகணுன்னா உனக்கு ஆயிரம் துன்பங்களை கொடுக்கணும்.
ஐயா
இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சாமி கும்பிட்டுன்னு கொஞ்சோண்டு கஷ்டம், எங்கன்னா போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு கிடைக்கலன்னா தான் எவ்வளோ சாமி கும்பிட்டியா ஊந்து ஊந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்ட கிடைக்கலையா, கடவுள் என்னை பழி வாங்குறையான்னு திட்டுறோம்.
ஆமாம், மாறிப்போம்.
மனசு மாறி போகிறோம்ல. இந்த மனங்கள் மாறு மாற்றம் வரக்கூடாது. நீ மரணத்தில் கூட கடவுள் தாண்டா எனக்கு பெருசுன்னு நிற்கணும். அதை தான் அப்பர் செய்தார் திருநாவுக்கரசர். அந்த மாதிரி நிலை இருக்கும்போது தான் அவர் ஆட்கொள்கிறாரு. ஏன்னா எந்த நிலையிலையும் மனம் மாறாமல் அவனையே நோக்கி நிற்கிது. மற்ற நேரத்தில் நீ மாறி போயின்னா பிரயோஜனம் அது? அதனால் எல்லா பக்தனுக்கும் அந்த துன்பத்தை கொடுத்து அவனை இப்போ ஒரு தங்கம் இருக்குது இல்லை, அது மண்ணிலேருந்து தான் எடுக்கிறாங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா,
தங்கம்னு தெரிஞ்சு போச்சு, அப்படியே எடுத்து பொம்பளைங்க சூடிப்பாங்களா?
முடியாது.
ஏன் சூடினா தங்கம் தானே.
அது ஆபரணமாகவும் இல்லை, துணி சுத்தம் படுத்தணும் ஐயா.
ஆபரணம் ஆக்கணும்னா அதை என்ன பண்ணணும்? எப்படி சுத்தம் பண்ணுவ?
அதை காய்ச்சி
தீயில போட்டு காய்ச்சுவ. எத்தனை வாட்டி காய்ச்சுவ?
ஆறு முறை ஏழு முறை
ஆறு முறை காய்ச்சணும். ஆறு முறை காய்ச்சினா தான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அது போகும். அதுக்கப்புறம் தான் அது சுத்த தங்கமாகும். அதுக்கப்புறம் ஆபரணம் செய்யணும்னா அது கூட செம்பு சேர்க்கணும், வெறும் தங்கத்தில் செய்ய முடியாது.
முடியாது
அந்த மாதிரி இறைவன் சாதாரண போட்டுன்னு விற்கிற பொருளுக்கே நீ ஆறு முறை புடம் போடுறியே, உன்னை இறைவனோட கலக்கும் போது உன்னை எவ்வளோ புடம் போடணும் அவன்? அந்த மாதிரி புடம் போட்டு அவன் த தேர்ந்தெடுக்கிறான். அந்த புடத்தில் எது பொய்யா போதோ அதெல்லாம் தள்ளி விட்டுறான் வெளியே. அப்படி போட்டெல்லாம் எடுத்ததால் தான் இன்னமும் அந்த சிவ சிவ பக்தருங்க இன்னும் இருக்கிறாங்க, அந்த சிவ நெறிங்க இன்னும் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இது எப்போ கிறிஸ்துவன் சாப்பிட்டு போயிட்டுருப்பான்.
ஐயா.
தீயினும் வெய்யான், நெருப்புலையும் கொளுத்த முடியாதான் அது.
ஆ
அதனால் சொல்கிறார், தீயினும் வெய்யான் புனலிலும் தனியான். அனலுக்குத அதை வந்து குளிர்ச்சியாக்கவும் முடியாதான்.
ஆ
அதனால் புனலினும் தனியான் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. அவனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் இல்லை முழுசா.
ஈசன்னா எங்கேயோ கோயிலில் இருக்கிறாரு கடவுள், எங்கேயோ ஆகாயத்தில் இருக்கிறாருன்னா, ஆனால் இவனுக்குள்ளவே இருக்கிறான், இதை உணரவே மாட்டேன்றான் இவன். அதனால் திருமூலர் வருத்தப்படுறாரு, ஈசன் அருள் அறிவார் இல்லை சேயினும் நல்லான், குழந்தையை விட தங்கமானவன்டா அவன் அப்படின்றாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான், தாயை விட தங்கமானவன்டா அவன். அதை விட யார் தாயை விட யாருன்னா உலகத்தில் நல்லவன் இருப்பானா? அப்படி இருக்கிறான்னா அது சிவன் ஒண்டி தாண்டான்றாரு.
தாயும் குழந்தை
ஒரு மனிதனுக்கு தாயை விட ஒரு நல்லவன் யார் மனைவியோ அப்பனோ அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ வராது, தாய் தான் சிறந்தவன். ஆனால் அந்த தாயை விட சிறந்தவன் இந்த உலகத்தில் யாருன்னா அது சிவன் தாண்டா அப்படின்றான். அதனால் அந்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு யாரெல்லாம் அங்கே ஆசிரமம் வராமல் விட்டாங்களோ அவங்க எல்லாம் வந்து ஒரு பொக்கிஷத்தில் வந்து நிறைய கூடைகள் இருக்கும்ல ஐயா, அது ஒரு கூடை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஸ்பீச் இது. குரு பூஜைக்கு போன முறை குரு பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் உங்க உங்ககிட்ட இருந்து நிறைய கருத்துக்கள் வந்தது. இப்போ குரு பூஜையே வரல, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. இதுக்குள்ளே இவ்வளோ சிறப்பாக இருக்கு. இன்னும் போக போக ஐயா தான் இங்கே வந்து உட்கார போறாரு, நீங்க இருக்க மாட்டீங்க, ஐயா தான் வருவார் இங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படின்னா எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு ஐயா உங்க உங்க ஸ்பீச் எல்லாம் கேட்கும்போது. அதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்க மாட்டேன். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தான் ஒரு சில விஷயங்கள் தான் வந்து நம்ம மொபைல்ல எல்லாம் வரும், இந்த யூடியூப்ல வரும்.
கிட்ட வச்சுக்கோங்க.
ஆனா இங்க வந்தாதான் தெரியும் A to Z A to Z எல்லாமே நம்மளால அனுபவிக்க முடியும் ஐயா.
ம் ம்
போன வாட்டி பேச வந்தது வந்து என்னன்னா இந்த மகாபாரதம் ராமாயணம் பத்தி தான்.
ம்.
ஏன்னா அது இன்னமும் நடந்துன்னு இருக்கா இல்லை முடிஞ்சிடுச்சான்னு கேட்கறதுக்கு தான். அதுக்கு இன்னைக்கு விளக்கம் கிடைச்சிச்சு. அது வந்து இங்க ஐயா வேற மாதிரி பேசி விட்டாரு, என் மூலியமா பேசி விட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் ஐயா, பாரதியார் இருக்காருல்ல, மகாகவி பாரதியார், அவருக்கும் நம்ம ஐயாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு ஐயா. எப்படின்னா ஒரு பாட்டு இருக்கு, தேடி சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் ஐயா தான் ஞாபகத்துக்கு வர்றாரு.
வேடிக்கை மனிதரை போல் வீழ்வேன்.
இப்போ எப்படின்னா இவருக்கு எவ்வளோ ப்ராப்ளம்லாம் வந்திருக்கும், அது இவர் ஃபேஸ் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்போ அந்த பாரதியாருக்கும் அப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்கு. அவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் தான் இந்த பாட்டெல்லாம் எழுதியிருக்காரு. அவரே இன்னொரு பாட்டும் பாடுறாரு, வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கரு சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலி நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ, ஒன்றென்று கொட்டு முரசே அன்பில் ஓங்கென்று கொட்டு முரசே. ஐயா அன்பே சிவம் மனமே குரு சொல்லிட்டாரு. அவரும் வந்து அன்பு பத்தி தான் சொல்லியிருக்காரு. எந்த மாதிரி எ- எப்படிப்பட்ட விலங்கோ மனிதர்களோ பலதரப்பட்ட யாரா இருந்தாலும் அன்பு ஒன்று ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த பாரதியாருக்கும் நம்ம ஐயாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. அப்புறம் வந்து இன்னும் என்ன சொல்லணும்னா ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வராதவங்க நிறைய நிறைய மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லணும்னா
பாரதியாரை எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு நடந்த வாழ்க்கையில மிகப்பெரிய துரோகம். இந்த உலகம் இப்படிதான் சில விஷயங்களை மூடி மறைச்சிடும். பாரதியாரை வந்து ஏதோ கவிஞர் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அவர் வந்து மிகப்பெரிய ஞானி. அவரோட காதல் ரசம் சொட்டக்கூடிய பாடலாக இருந்தால் கூட அந்த பாடலை நம்ம கோணத்துல இருந்து பார்த்தோம்னா இறைவனும் அவங்களும் பேசிக்கினா எப்படி இருக்குமோ அந்த காதல் பாடலும் அப்படிதான் இருக்கும். அப்போ அவர் எவ்வளோ பெரிய பக்குவத்தில் இருந்தால் இப்படி ஒரு பாடலை அவங்களால எழுத முடியும்.
ஆமா ஐயா.
இப்போ இதில் என்ன சொன்னீங்க, நானே இந்த உலகத்துல வந்து சாப்பாட்டுக்காக தேடி தேடி வாழ்ந்து சாவ போற சாதாரண ஆளு, சாதாரண ஆள் மாதிரி என்ன நினைச்சிட்டியாடான்னு யாரை பார்த்து கேட்குறாரு? காலனை பார்த்தே கேட்குறாரு.
யமன். ம்.
என்னன்னா அந்த மாதிரி ஆள் நினைச்சிட்டியா? அப்போ இந்த மாதிரி ஒரு யோசனை யாருக்கு வரும்? இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்த ஒரு ஞானியால மட்டும்தான்.
ம்.
அவர் வாழ்ந்தது ஒரு முப்பத்தாறு வயசுக்குள்ளதான், முப்பத்தி ரெண்டு வயசு என்னவோ தான். ஆனால் அவரோட உயரம்ன்றது மிகப்பெரியது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாங்க, கவிஞர் நாட்டுப்பற்றான பாடல் பாடினாங்க, அவர் ஒரு சின்ன வட்டத்தில் குறுக்கிட்டாங்க. அவர் இந்த உலகமே வாழது எப்படின்னு, இந்த உலக மக்களுக்கு தைரியம் எப்படி கொடுக்கணும்னு வந்த ஒரு அதிசய பிறவி. அவர் வந்தது எங்கன்னா, ஒரு சாதாரண வீட்டிலேருந்து வந்திருந்தா ஒரு வேளை உலகம் கொண்டாடி இருக்கும்.
ம்.
அவர் அந்த பிராமின் ஒரு இடத்துல இருந்து வந்ததுனால மீசெல்லாம் வச்சுக்கின்னு இந்த எல்லாரும் ஒண்ணுன்னு சொன்னதுனால அவங்களும் கைவிட்டாங்க. இவர் பிராமின்லேருந்து வந்ததுனால இந்த கூட்டமும் நம்மளுக்காக தானே அவர் பாடு போறாருன்னு உணராம இவங்களும் கைவிட்டாங்க. இப்படி ரெண்டு விதமான சமுதாயமும் கைவிட்டு ஒரு மிகப்பெரிய ஞானியை ஒரு கீழ்நிலையில வச்சிட்டாங்க. உலகமே போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஞானி, ஒரு கவிஞன்.
ஞானி
யாரு?
பாரதி.
மகாகவி பாரதி. அவன் பாட்டை கேட்டான், ஏண்டா உங்க தலையில இடியே ஓதாலும் இடி சாவுடான்றான்.
ம்.
இடி இடிச்சு உன் தலை மேல விழுன்னு உனக்கு தெரிஞ்சால் கூட நீ உன்னோட நிலையில இருந்து மாறாதன்றாரு.
ஆமாங்க.
யாருக்கு வரும் அந்த தைரியம்? வருமா?
வராது.
சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்ற இடத்துல கூட
ம். அஹ் கிடைக்கிற அரிசி எல்லாம் குருவிங்களுக்கு போட்டு
போடுறாரு. யாருக்கு வரும் இந்த பக்குவம்? ஒரு மகானுக்கு மட்டும்தான் இந்த பக்குவம் வரும். இப்போ பாரதியார் ஒரு ஒரு கவிஞர் இல்லை, மிகப்பெரிய ஞானி.
ஞானி.
அவருக்கு அடையாளமா இருந்தது வேணா கவிதையா இருக்கலாமே தவிர அவர் உயரோடம் வேற.
ம். வேற.
சரிங்களா? அதை இந்த உலகம் புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கல.
புரிஞ்சுக்கணும். ம்.
அப்புறம் அதே மாதிரி அவரோட கவிதைகளையும் ஐயாவோட ஸ்பீச்சும், ஐயாவோட ஸ்பீச்சு சின்ன குழந்தைங்களுக்கு கூட புரியும்.
ம் ம்
இவங்க அஹ், பாரதியாரோட கவிதைகள் யார் நான் நம்ம சொல்ல நான் பேசும்போது மற்றவங்களுக்கும் அது புரியும். இப்போ நான் சொன்னது மற்றவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு எளிமையான எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து நீங்கள் கோபுரம் பற்றி சொன்னீங்கல்ல ஐயா, அது நான் எப்படி புரிஞ்சுக்கினேன்னா, உலகத்தில் வந்து எல்லாமே பரவி கிடக்குது இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே, அதையும் கடந்து மேலே போக போக குறுகி அது ஒரு அபிஷேகம் நிலைக்கு வந்தாச்சு. அஹ் தலை ஐயா சொன்னார் இல்லைங்களா, வாய் தான் வாசப்படி, தலை தான் கோபுரம், உள்ளந்தான் கடவுள் இருக்கிற இடம்னு சொல்லிட்டு. அது இன்னைக்கு தான் ஐயா புரிஞ்சுது, இப்போ இந்த நிமிஷம் புரிஞ்சுது. எப்படின்னா, அஹ் நம்ம உள்ள நுழையிறோம் வாசப்படி, அது எல்லா விஷயங்களும் இருக்கு.
ம்
தம்பி சொன்னாப்புல இப்போ அந்த ஆபாச சிலைகள் எல்லாம் இருக்கு, அது நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
அதையும் மீறி அதையும் கடந்து நீங்க போகணும்னு சொன்னீங்க இல்லைங்களா, அதை கடந்து மேல போகும்போது அந்த பாடத்தை நம்ம மேலும் மேலும் பண்ணிட்டே போகும்போது அந்த அபிஷேகம் ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, ஆஹ் ஒரு இந்த பன்னெண்டு வருஷம் இந்த பாடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த கலசம் மாதிரி அவனோட தலை இருக்கும்னு சொன்னார் பார்த்தீங்களா, ஆஹ் அந்த மாதிரி அப்போ இவ்வளோ விஷயத்தை கடந்து போகும்போது தான் அந்த அபிஷேகம்ன்ற ஒரு நிலைக்கு நம்ம வரோம்.
ஆமாம், கும்பாபிஷேகம் மாதிரி நடக்கும்.
அப்போ
அப்போ தான் அதை வாங்கக்கூடிய பக்குவம், அதை அனுபவிக்கிற பக்குவம் நமக்கு வரும்.
நமக்கு வரும்,
இல்லைன்னு சொன்னால் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
தெரியாம போயிடும்.
இப்போ நம்ம சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்றோம் நமக்கு தெரியல.
ம் ம் ம்
அம்மா வயிற்றுலேயும் பால் குடித்தோம், அம்மா பெற்று வளர்ந்தோடனே பால் குடித்தோம், சாப்பிட்டோம், என்னன்னு தெரியுமா?
ம் தெரியாது.
அறியாமையில் இருந்த நமக்கு எது கிடைச்சாலும் அதை என்னன்னு சொல்ல முடியாது நம்மளால்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அப்போது உணர்ந்து சொல்கிறதுக்கு பக்குவம் வேணும். அந்த பக்குவம் நமக்கு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான்.
ம்
வெறும் பன்னெண்டு வருஷம் இல்லை கணக்கு, பன்னெண்டு வருஷம் இப்படி உண்மையில் இருந்தால், சத்தியத்தில் இருந்தால் இது நடக்கும்.
ம் ம் நடக்கும்.
அந்த நடக்கும்போது உனக்கு அதை உணர்றதுக்கான பக்குவத்தில் இருக்கணும்.
ம் ம்
அங்கேயும் ஆடாத ஆட்டம்லாம் ஆடிட்டு வரும், வருஷ கணக்கு வச்சுருந்தோம்னா அதை உணர முடியாது, உணர முடியாது.
ம் ம் உணர முடியும்.
அப்போ பக்குவம் எப்பவும் வேணும்.
வேணும். குடும்பத்தில் இருக்கும் பக்குவம் வேணும்.
சரிங்களா? நல்லது.
ஐயா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.